Bharatiya Janata கட்சியை பத்தி சொல்லவே வேண்டாம். தேசபக்தி மிக்கவர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்க, தனித்தனியா சொல்ல எனக்கு நேரம் கிடைக்கல. அவர்களெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. நம்ம நட்டா எத்தனையோ பிரதமர்கள் இந்த நாட்டுல ஆண்டாங்க. ஒரே ஒரு பிரதமர் தான் ஆண்மை மிக்கவரா இருந்திருக்காரு. நீங்க உலகம் முழுக்க பாராட்டுது. சமீபத்தில் இலங்கைக்கு வந்து போயிருந்தாரு. அவர் வர்றாருன்ன உடனே படகுகள்லாம் விடுதல. அவர் வர்றாருன்ன உடனே மீனவர்கள் விடுது. ஒண்ணு போறீங்க எங்க ஆளுக்கு. அவர் தான் ஏன் நரேந்திர மோடிஜி. வாலாட்டுனா ஒட்ட நறுக்கிடுவாரு, நறுக்கத்தான் போறாரு. என் உயிருக்கு நாங்க பரம. அதனை அடுத்து நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோன்னு நம்முடைய அப்பர் சுவாமிகள் சொல்லி இருக்காரு. அதனை நிறைவேற்றிய பெருமை நம்முடைய கவர்னர். என்ன எதிர்ப்பு அந்த ஆளுக்கு, துணிச்சலா செயல்படுறாரு. பாராட்டு. திருநாவுக்கரசு சாமி சொன்னதை நம்ம கவர்னரை வராதேங்க கருப்புடி கருப்பு கொடி காட்டினார்கள். துணிச்சலான ஐயா, நல்லா கிரேட் மேன் the governor. எத்தனையோ கவர்னர் இருந்தாருங்க, ஜாலரா அடிச்சுட்டு போனாங்க. அவர் எங்க மடத்து கூட வரல, வராட்டாலும் பரவாயில்லையா, அவரை பாராட்டுகிறேன்.